Ask Real Estate, your number one property advisor.
Find your new home today with us.
புது வீடு வாங்க மற்றும் விற்க ஆஸ்க் ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண் 8825594127. மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். ask real estate நேயர்கள் அனைவருக்கும் வாழ்வில் மகிழ்ச்சி, செழிப்பு, அமைதி நிறைந்ததாக அமைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து தரமான கட்டுமானத்துடன் கட்டப்பட்டுள்ள இந்த பொது வீடு pollachi லொகேஷனில் அமைந்துள்ளது. 16க்கு 21 என்ற அளவில் பெரிய கார் பார்க்கிங் வசதியுடன் அழகான எலிவேஷன் அமைப்புடன் வடக்கு பார்த்து நல்ல கனமான மெட்டல் கேட் பொருத்தப்பட்டு 2 படுக்கையறை மற்றும் 3 பாத்ரூம் வசதியுடன் அமைக்கப்பட்டுள்ளது. வீட்டின் ஹாலை 10க்கு 16 என்ற அளவில் அமைத்து அதில் தனியாக பூஜையறை 4க்கு 4 என்ற அளவில் அமைத்து மெயின் டோர் தேக்கு மரத்தில் செய்து பொருத்தியுள்ளார்கள். புது வீடு வாங்க மற்றும் விற்க ஆஸ்க் ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளவும். மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கிச்சன் மற்றும் டைனிங் ரூமின் அளவு 10க்கு 16. DTCP approved லேஅவுட்டில் உள்ள இந்த வீட்டுக்கு 80% வங்கிக் கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். வீடொன்று வேண்டும், வெயிலையோ மழையையோ பகைப்பதற்கு அல்ல, காக்கையும் கூடு கட்டும் அடை காக்க. ஆகையால் ask real estate நேயர்கள் அனைவருக்கும் நல்ல தரமான வீடு அமைய எங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
கன்னி மூலையில் அமைந்துள்ள அட்டாச்சுடு பாத்ரூமுடன் கூடிய மாஸ்டர் பெட்ரூம் அளவு 10க்கு 16. அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் கூடிய இரண்டாவது பெட்ரூம் அளவு 10க்கு 11. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்து 1300 சதுரடி கட்டுமானத்துடன் pollachi யில் 2 படுக்கையறை, 3 பாத்ரூம் மற்றும் பெரிய கார் பார்க்கிங், போர் வாட்டர் உள்ள இந்த புதுவீடு 45 லட்சமாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate 8825594127.